ஊனக்கண் குறையுடைய பசுஞானத்தாலும் பாசம் பாசஞானத்தாலும். அப்போ பசு பசுஞானம், பாசம் பாசஞானம், அது மறந்துடக்கூடாது. அப்படி அந்த ரெண்டும் உணரா பதியை உணரப்பெறாத முதல்வனை ஞானக்கண்ணின் அவன் ஞானம் எனப்பெறும் பதிஞானத்தை கண்ணாக கொண்டு. அப்போ நம்ம அறிவு கொண்டு பார்த்தா அவன் தெரிய மாட்டான். அப்போ நம்ம கண்ணை அவன் அருளோடு கூட்டி வச்சு அவன் அருள் கொண்டு காணணும். அப்போ அவன் அருளே கண்ணாக காணினல்லால் என்பது அப்பருடைய வாக்கு. அதான் சொல்றார், ஞான கண்ணில் அவன் ஞானம் எனப்பெறும் பதிஞானத்தை கண்ணாக கொண்டு. கண்ணானது அறிவா, நம்ம அறிவை வச்சு பார்த்தா தெரிய மாட்டான். அவன் அறிவை அறிவாக கொண்டு காணணும். அவன் அறிவை அவனுடைய ஞானத்தை நம் ஞானமாக கொண்டு காணணும். அப்போ தான் அவன் தெரிவான். நம் ஞானம் கொண்டு காணான்னு நினச்சிங்கன்னா அவன் தெரிய மாட்டான். இதான் செய்தி. நாடி உன் அறிவுக்குள்ளே ஆராய்ந்து அறிவாயாக. நாடுதல் அப்படின்னா ஆராய்தல். எங்கே காணட்டும்? உனக்குள்ள பாரு. சிந்தை நாடி உன் அறிவுக்குள்ள தேடு. இறைவனை பார்க்க போகிறேன், எங்கே போகிறது? கோயிலில் போய் பார்க்கலாமா? கோயிலை தான் பார்க்கணும் தொடக்கத்தில். பழகிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே பார்க்கணும். பழகிற வரைக்கும் வெளியில் பாருங்கள், பழகிட்டா உள்ளே பாருங்கள், உள்ளே பார்த்த பிறகு எங்கும் பாருங்கள். கோயிலுக்கு போனாலும் அவர் தான் பார்க்கணும், வெளியே போனாலும் அவர் தான் பார்க்கணும். அதுதான் அடிப்படை. எனவே சிந்தை நாடி உன் அறிவுக்குள் ஆராய்ந்து அறிவாயாக. ஏன் நீ சும்மா பார்த்தா தெரிய மாட்டார், ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா தான் தெரிவார். ஏன்? பசு இலக்கணம் தெரியணும், பாச இலக்கணம் தெரியணும், பதி இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும். இலக்கணம் தெரிந்து இது இன்னது, இது அசத்து, இது இன்னது, இது சித்து, இது சதசத்து, இதெல்லாம் தெரிந்து ஆராய்ந்து பார்ப்பாயாக. அப்படி பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? உரா துணை தேர்த்து என, உரா துணை தேர்த்து என, உரா துணை தேர்த்து என. உரானா பறந்துன்னு பொருள். அங்கே துணை என்பது 3 சுழி நை போடலைங்க, புரியுங்களா? டன்னகரம் இல்லை, ரன்னகரம் இருக்குது. அப்போ துணை என்ற சொல்லுக்கு விரைவுன்னு பொருள். உரா துணை தேர்த்தன. அப்போ பறந்து திரிதிற்கண் வேகம் உடைய பெய்தேர் என்னும் காணல் நீர் போன்று. உரா துணை தேர்த்து என, இங்கே தேர்த்து தேர் ஆக காணல் நீரை போல. எனவே சிந்தை நாடுகிற பொழுது உரா துணை தேர்த்தென தெரிந்து எவ்வாறு சீக்கிரமே கெட்டு போகின்ற, கண்ணில் பார்க்கும்போது தெரியும், பக்கத்தில் போக போக மறைஞ்சிரும். நம்ம அசத்து பொருளுக்கு இந்த உதாரணம் தான் படித்தோம். நீரின் மேல் எழுத்தும் நிகழ் கனவும் பேய்த்தேரும் அசத்துக்கான் அப்படின்னு ஏழாம் நூற்பா படிக்கும்போது படித்தோம். போன மாதம் படித்தோம் இல்லைங்களா? இந்த மாதம் படித்தோமா? படிக்கலையே. அதை தான் நீங்கள் தொடர்ச்சி ஞாபகத்துக்கு இருந்தால் தான் பாடம் அங்கங்கே புரியும். முன்ன சொன்னதை மறந்துட்டோம்னா இப்போ சொல்றது புதுசாக தான் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், பாசம் நிலம் முதல் நாதம் முடிவாக உள்ள பாச தொகுதி. செய்யுள்ள பாசம் மட்டும்தான் இருக்குது. உரை எப்படி எழுதுற பாருங்க, நிலம் முதலாக நாதம் ஈராக. அப்போ என்ன அர்த்தம்? 36 தத்துவம். 36 தத்துவம் சடம், 36 தத்துவம் பாசம். தத்துவ கூட்டம் தான் இந்த உடம்பு, தத்துவ கூட்டம் தான் இந்த உலகம். எனவே உலகமும் பாசம், உடம்பும் பாசம். எனவே இந்த பாசத்தை கொண்டு தான் பதிய நாடணும். எப்படி நாடுவது? அதான் சொல்லி கொடுக்க போறார் பாருங்க. பாசம் நிலம் முதல் நாதம் முடிவாக உள்ள பாச தொகுதியை ஒருவ அவற்றின் மேல் வைத்த பற்று நீங்குதலால். இதுதான் குறிப்பு. பாசத்தை விடு, பாசத்தை விடுன்னு என்ன தெரியுங்களா? பாசத்தையே விட்டுறதில்ல, பாசத்தின் மீது இருக்கிற பற்றை விடுவது. இந்த உடம்பை விட்டுடக்கூடாது, உடம்பை பிடிச்சி தான் வச்சாகணும். ஏன்? இதை வச்சு தான் பூசை பண்ணணும். நீங்கள் தான் சொன்னீங்க சைவ சித்தாந்த வகுப்பில் உடம்பை விடுன்னு சொல்லிட்டீங்க, சரி நம்ம உடம்பை விட்டுறலாம், அவங்க விட்டுட்டு அப்புறம் பேயா அலையணும். சைவ சித்தாந்தம் அப்படிலாம் சொல்லலீங்க. நீங்கள் ஏதாவது அர்த்தத்தை அனர்த்தமாக வாங்கிக்கிட்டு நாளைக்கு நான் சித்தாந்த வகுப்பு போனேன், வாத்தியார் சொன்னார் உசுறு உடம்பு விட்டுடுனாரு, எனவே நான் விட்டுட்டேன் அப்படின்னா அப்புறம் நாங்கள்லாம் உள்ளே உட்காந்துருக்கணும். என்னடையா நீ தான் சொன்னையாமா, போய் உடச்சொல்லி சொன்னையாமா அப்படின்வாங்க. உடச்சொன்னது பற்றை விடுதல். இப்போ உதாரண ஒரு வேளை சாப்பிட உட்காந்தான், கொஞ்சோண்டு பத்தலை சோறு, என்ன பண்ணலாம்? அடப்போ விடு, அதனால் ஒரு வேளை திங்களுன்னு செத்தா போயிடப்போகிறோம் விடுன்னு விட்டுணும். ஐயையோ நம்ம யார் யா பொறுப்பாளர் கூப்பிடுங்க, சோறு இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது கூட பார்க்க என்னையா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு பேசணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த சோத்து பற்றே உடலே உனக்கு அந்த சோறு எங்கே கிடைக்க போகுதுன்னு ஆகிடும். சரி, திருவருள் நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக பசியோட பாடங்கள்னு சொல்லுவார் போல இருக்கு சாமி அப்படின்னு நினச்சிட்டு கம்முன்னு இருக்கணும். அதை விட்டுட்டே ஒன்றும் எனக்கு ஏன் கிடைக்கல, எனக்கு ஏன் கிடைக்கல. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டால், இந்த உடலுக்கு வருகிற இன்ப துன்பங்களும் உடலால் பெற்றிருக்கிற பொருள்களும் வரும் போகும். எனவே அதன் மீது பற்றை வைக்கக்கூடாது, இருக்கிற வரைக்கும் அனுபவிக்கலாம். இந்த அனுபவிப்பது வேறு, பற்று வேறுங்க, ரெண்டையும் மறந்துக்கூடாது. போகிறோம், தலைவாழை போட்டாங்க, போட்டு சாப்பிடு, தலைவாழை இருந்தால் தாங்க சாப்பிடுவேன், அது பற்று.
புரியுதுங்களா? போட்டால் எது போடுங்க, சோத்தா போட்டால் சரி, எதில் போட்டால் என்ன, நம்ம சோறு முக்கியம், சாப்பிட்டா வேலை முடிச்சு. இல்லை சார் நெய் இல்லாமல் சாப்பிட மாட்டேன், ஒரு கூட்டு வேணும், ஒரு அவியல் வேணும், ஒரு ஸ்வீட் வேணும், இதெல்லாம் இருந்தால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னா அது பேர் பற்று. என்ன இருக்குது போடுங்க, சாப்பிட்டாச்சு. ஏன் பசிக்குத்தானுங்க சாப்பிட்றோம், கொஞ்சம் சாப்பிட்டு முடிப்போம், நன்றி வணக்கம், முடிஞ்சு போச்சு. அப்படி ஒன்று ஒன்றுக்கும் நீங்கள் பெட் இருக்கணும், அப்படியே அது ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கணும், ஒரு ஏசி இருக்கணும், அப்படிலாம் இருந்தால் தான் தூக்கம் வரும். அப்படின்னா துண்டை விரித்து போட்டு படுத்தா தூக்கம் வரும். அப்போ நீங்கள் பற்று படுக்கையின் மீது வைத்தீங்கன்னா அதுவும் பற்று தான். அதாவது இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று சொல்வதற்கு ஒரு பொருளும் இருக்கக்கூடாது. இது இல்லாமல் இருக்க முடியாதுன்னு ஒரே ஒரு பொருளை சொல்லணும், அது சிவம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லணும். மற்றது எதா இருந்தாலும் டேஷ் போட்டு தள்ளுங்க. ஆறா இருந்தா என்ன, ஆறு வந்து என், ஆறு போய் என், சொக்கநாதவன்பா. ஆறு வந்து என், ஆறு போய் என். ஆறு வந்தா என்ன, ஆறு போனா என்னையா? ஏன் எனக்குள்ள ஒருத்தர் இருக்கிறான், அவன் இருக்கிறான் போ. அப்போ நம்ம இந்த அறிவு எப்படி இருக்கணும்? எந்த போக பொருளை கண்டும் மயங்கி விடக்கூடாது. மயங்குவதல் வேறு, பற்று கொண்டு அழுந்தி நிற்பது வேறு. அப்போ இங்கே விட சொல்வது எதுனா, அந்த பொருள் மீது பற்று விடணும். இந்த உடம்பை சுத்தமாக வச்சுக்கணும், அது அவசியமான ஒன்று. ஏன் இதை வச்சு தான் பூசை பண்ணுறோம். அதுக்காக உடம்பை பார்க்கறக்கே இதுக்கு ஜிம்முக்கு போகிறது, வாக்கிங் போகிறது. ஏன் உடம்பு நல்லா இருந்தால் தானே, உடம்பு நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்கு அப்படின்ற. சரி, இதை வச்சு என்னையா பண்ணுவேன்? ஆனழகன் போட்டியில் போய் கலந்துக்கிட்டு அப்படி பார்த்து போஸ் கொடுத்துட்டு நிற்பேன் அப்படின்னா, நீ இந்த உடம்பு வளர்த்து என்னத்துக்கு ஆக போகுது? இதனுடைய பயன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு பணி செய்கிறதுக்கு தானே இந்த உடம்பு. அந்த உடம்பு அதுக்கு பயன்படலை. நீ என்ன அழகாக வச்சிருந்தா என்ன, எப்படி வச்சிருந்தா என்ன, ஒரு யூஸும் இல்லை. இதுதான் விளங்கி கொள்ள முடியாமல் உலகம் தடுமாறுது. எனவே பற்று என்பது இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று எதையும் சொல்லக்கூடாது. நமக்கு வேண்டியது சிவம்தான். சிவம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் பக்குவம். சிவத்தை தவிர மீதி எல்லாம் ஏதாவது ஒன்றை வச்சுட்டு ஐயோ என்னால் அது இல்லைன்னா அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் பக்குவம் ஆகவில்லை என்று பொருள். எது வேணாலும் இருக்கலாம், டேஷ் தான், அவங்கவுங்க பக்குவத்துக்கு வரை போட்டுக்குங்க. அதாங்க சொல்றார். எனவே உராத்துணை தேர்த்து என பறந்து திரிதற்கண் வேகமுடைய பெய்த்தேர் என்னும் காணல் நீர் போன்று விரைந்து அழியும் என தெளிந்து நிலம் முதல் நாதம் முடிவாகுள்ள பாசத் தொகுதியை ஒருவ அவற்றின் மேல் வைத்த பற்று நீங்குதலால், எப்ப அந்த பொருள் மீது இருக்கிற பற்று நீங்கிறதோ அப்பொழுது பதி தன் நிழலாம் அப்பதிஞானம் பிறவி துன்பமாகி வெப்பத்தை தணித்து குளிர்ச்சியை தரும் நிழலாக வெளிப்பட்டு தோன்றும்.
இந்த அறிவுக்குள் இந்த மாற்றம் நிகழாம உங்களுக்கு என்ன நிகழாது? சிவஞானம் வாய்க்காது. அப்போ நமக்கு இது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. நமக்கு சிவமே இன்றியமையாதது, சிவமே இன்றியமையாதது, சிவமே இன்றியமையாதது. புறத்தே இருக்கக்கூடிய பொருள் இருக்கலாம் போகலாம், நாம் இருக்கலாம் போகலாம், நம்ம உடம்புக்கு நோய் வரலாம் போகலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு அறிவை அது பாதிக்கக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருந்தாலும் சுற்றி இருக்கிறாலும் விட மாட்டான். எங்க என்னம்மா சாமி கும்பிடுவீங்க நீங்கள், உங்களுக்கே இப்படிங்களா அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. நம்ம நெஞ்சை போட்டு சமட்டி எடுத்து அடிக்கிற மாதிரி இருக்கும், நம்ம சுக்கு நூறாக போயிடும். அட இப்போ தாண்டா தேடி வந்து உட்கார்ந்துருக்கிறேன், இப்போ பொசுக்குன்னு ஆமாம் அவர் சொன்னது சரியா தானே போச்சு, நமக்கே இப்படி வந்து போச்சு அப்படி உட்காந்துட்டு அது நல்லா இருந்த உள்ளத்தை அவனால் முடிஞ்சது பற்ற வச்சுட்டு போயிடுவான். அப்புறம் நீங்கள் தேடுறக்குள்ளே அடுத்து தேடி வரக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். இது வேறு, இந்த கூட்டுக்குள் இருக்கிற உசுறு வேறு. இந்த உசுறு சிவத்துக்குரியது. அவருக்கு பணி செய்கிறோம், அவர் தான் என் தலைவன், அவன் தான் எனக்கு எல்லாம். அவரை காட்டுவதற்கு, அவருக்கு பணி செய்வதற்கு இது உதவி செய்கிற பொருள், அவ்வளோதான். அந்த உதவி செய்கிற பொருள் என்பதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறோம், அவ்வளோதான். இதுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றி தயிர் ஊற்றி நல்லா சாப்பிட்டு ஏன் வைக்கிறோம்? இது அவருக்கு வேலை செய்யணுமில்ல, அதுக்காக இல்லைங்களா? இப்போ வீட்டில் கார் வச்சுருக்கிறோம், தண்ணி ஊற்றி கழுவி தொடச்சி கிடச்சி வச்சு, அது காருக்கு என்ன சந்தோஷம் இருக்குது? ஏதாவது சந்தோஷம் அடைய போதா? இல்லை, மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற பார்த்தீங்களா? அந்த மாதிரி சோப்பு, எண்ணெய், ஷாம்பு எல்லாம் மெயின்டெனன்ஸ் தானே ஒழிய, ஐயோ கார் இல்லாமல் ஏன் நடந்து போனால் போக முடியாதுண்ணே, போயிடுவோம்ல. அதே மாதிரி தானுங்க. எனவே இதை ஒரு உபயோகத்துக்கான ஒரு பொருளாக எதுக்கு? அவருக்காக. நான் இது எனக்காக வச்சுக்கிட்டேன்னா அது பாசம், அவருக்காக கொண்டு போயிட்டேன்னா பாசம் ஆகாது. அதான் பற்று அறுக்கணும். பாசத்தினுடைய பற்று விடணும்னா இந்த பொருள் பாசம் என்று தெரியணுமில்ல, அதை தான் சொல்றார். எனவே பாசம் ஒருவ, அந்த பற்று நீ ஒருதல் என்பது நீங்குதல்னு பொருள். எதை நீங்கணும்? பற்று நீங்கணும். ரொம்ப முக்கியம் தான். பற்று நீங்குதல் வேறு, அல்லது பொருளையே விடுதல் என்பதில்லை. அப்படி நம்ம சைவ சித்தாந்தம் அப்படிலாம் சொல்லலை. நீ உடம்பையே விட்டுடுன்னு சொல்லல, உடம்பின் மீது பற்றை வைக்காதன்னு சொல்லுது. அவ்வளோதான் செய்தி. உடம்பின் மீது பற்று இல்லைன்னா உடம்பால் சம்பாதிக்கிற பொருள் மீதா பற்று வரும்? வராது. நீங்கள் இது மேலே பற்று வைக்க வைக்கத்தான் அதன் மீதும் பற்று வரும். எனவே இங்கே விட்டுட்டா அதுவும் விடும், ரெண்டையும் விடணும். அதான் சொல்கிறார். எனவே பதி தன் நிழலா. சரி, அப்படி விடணும்னா நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா, அஞ்செழுத்த குருநாதன் சொன்னபடி சொல்.
விதி என்னும் அஞ்செழுத்து செய்யுள் எப்படி பாருங்க, அஞ்செழுத்து விதி என்னும் அப்பதிஞானம் நீங்காது நிலை பெறுதற் பொருட்டு திரு ஐந்தெழுத்து மந்திரம் விதிப்படி அறிந்து கணிக்கப்படும். என்னைய விதிப்படி அப்படின்னா குருநாதர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அந்த முறையில் கணிக்கணும். அவர் ஒன்று சொன்னார், நான் ஒன்று கணிக்கிறேன்னு கணிக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நமச்சிவாய மந்திரம் குருநாதர் சொன்னார். இப்போ 9ஆம் நூற்பா படிக்கிறோம். நீங்கள் தான் சொன்னீங்க சிவையே சிவன் சொன்னால் தான் முத்தி பஞ்சாக்கரங்கிறீங்க. அவர் சொன்னால் சொல்லிட்டு போகிறாரு. வகுப்பில் கேட்டோம்ல சிவையே சிவ, இனிமேல் நம்ம சிவையே சிவ சிவையே சிவ அப்படி கணிக்கலாமா? கணிக்கக்கூடாது. அது கருத்து பிழை, பொருள் பிழை, எல்லா பிழையும் தரும். உபதேசம் எதுவோ அதுதான் சொல்லணும். உபதேசம் சொன்ன மந்திரத்தை சொல்லணும் முடிய நீங்களாக கற்பித்து கொண்டு ஒரு மந்திரத்தை சொல்லக்கூடாது. அதான் சொல்லியிருக்க. ஊனம் குறைவு, கண் ஞானம், ஊனக்கண் குறைந்த பசுஞானம், பாசம் பாச அறிவு, நாடி நாடுக, உரா பறந்து என்பது உரை கொடுத்துட்டாங்க. துணைன விரைவு அப்படின்னு பேர். என்னும் எண்ணப்படும் செய்யப்பாட்டு வினை. அடுத்த வரி பாருங்க, இறைவனே குருவாக வந்து உபதேசம் செய்தார். அவ்வுபதேசத்தை கேட்ட உயிர் திருவருளை சிந்தித்து ஐம்பொறிகளாகிய வேடருடன் சேர்ந்து வளர்ந்த அசுத்தத்தை நீக்கிக் கொள்ள எண்ணியது. இதை விட்டுடணும், இதை விட்டுடணும், இதை விட்டணும் அப்படின்னு எண்ணியது. அத்தகைய உயிர் தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ளும் முறையை கூறுவதே 9ஆம் நூற்பாவாகும். சரி, இப்போ என்ன அடுத்தது அப்படி இந்த பத்தி அப்படியே பாருங்க. வேறு துணை இல்லாமல் அறிய முடியாத குறைகளை உடையது பசுஞானமாகிய உயிர் அறிவாகும். நம்ம அறியணும்னா நமக்கு அறிவிக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும், நாமளும் அறிய முடியாது. எனவே உயிர்க்கு துணை செய்யும் கருவி கரணங்களால் உண்டாகும் ஒரு உடை அறிவு. நம்ம கண், காது, மூக்கு, வாய் போன்றவற்றை கொண்டு அறிகிற அறிவு ஏகதேச அறிவுன்னு பேர். அது ஒருவாறு அறிதல், முழுமையான அறிவல்ல. ஏன்னா கண் இறைவனை காட்டாது, உண்மை பொருளை காட்டாது, அசத்து பொருளை தான் காட்டும், சத்தை காட்டாது. ஏன்னா கண் என்பது பாசக்கருவி, எனவே அது மெய்ப்பொருளை காட்டாது. அதனால் சொன்னார், அவ்வாறு பாச அறிவாகும். அப்போ உயிருக்கு துணை செய்யும் கருவி கரணங்களால் உண்டாகும் ஒரு உடை அறிவு உடையது பாச அறிவு. இவ்விரண்டு அறிவினாலும், அதாவது பாச அறிவினாலும் பசு அறிவினாலும், குறையுடைய அறிவாகிய உயிர் அறிவாலும் பாசமாகிய கருவி கொண்டு அறிகிற அறிவாலும் இறைவனை காண இயலாது. பிறகு எப்படி சொல்றார், பசுஞானத்தாலும் பாசஞானத்தாலும் அறிய முடியாத இறைவனை அவ் இறைவனுடைய திருவடி ஞானத்தால், இதான் பதிஞானம், திருவடி ஞானம் அப்படின்னாலும் ரெண்டும் ஒன்று தான். திருவடி ஞானத்தால் அப்போ அவனுடைய உயிர் தன்னுடைய அறிவில் ஆராய்ந்து அறிய வேண்டும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கண் கொண்டு சூரியனை காண முடியாது, சூரியன் கதிர் கொண்டு தான் சூரியனை காணணும். சூரியனை காண்பதற்கு சூரிய ஒளியின் உதவியால் தான் சூரியனை பார்க்குறோம். அந்த சூரியன் என்பது சிவம், அந்த ஒளி என்பது அவனுடைய அருள் சக்தி. அப்போ ஆன்மா சக்தி வழியாகத்தான் சிவனை தரிசிக்க முடியுமே ஒழிய சக்தியை விடுத்து சிவத்தை தரிசிக்கிற வாய்ப்பு உயிருக்கு இல்லை. இதுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அவன் என்பது சூரியன், அருள் என்பது கதிர், வணங்குவது உயிர். எனவே கதிரின் வழிதான் சூரிய தரிசனம் என்பதை உணர்த்துகிறது. அத்திருவடி ஞானத்தால் இறைவனை அறிவதோடு நிலம் முதல் நாதம் ஈராக உள்ள தத்துவமான பாசக்கூட்டத்தை காணல் நீர் போல. நல்லா ஞாபகம் வச்சுக்குங்க. உபதேச மந்திரம்தான் இந்த உலகம் பொய் என்று உணர்த்தும், இந்த உடல் பொய் என்று உணர்த்தும். நாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், ஆனால் உணரலை. எப்போ உணர முடியும்? உபதேச மந்திரத்தால் தான் உணர முடியும். அதான் சொல்றார். எனவே தத்துவ கூட்டமான பாசக்கூட்டத்தை காணர் நீர் போல பொய்யாக தோன்றி நீங்குவது என அறிய வேண்டும். இந்த உடம்பு இப்படியே இந்த உடம்போடவே நாம் இருக்க மாட்டோமுங்க. உடம்பை விட்டே ஆகணும். இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு. விடுறதுக்கு போய் எதுக்குங்க இத்தனை கஷ்டம்? இதையே வச்சுக்கலாங்க, உனக்கு சேஞ்சே கிடையாது அப்படின்னா எப்படியாவது பிடிச்சி வச்சுக்கலான்னு. என்னைக்கு இருந்தாலும் விடத்தான் போகிறோம். அது எப்போ விட்டா என்ன? அப்போ இது மேலே பற்று வைக்கக்கூடாது, இருக்கிற வரைக்கும் பண்ணுவோம். அது எது போலன்னு கேட்டால், சும்மா சொல்கிற உதாரணத்துக்காக சொல்வது. நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வேலைக்கு வராங்க, பணியாளர். காலையில் 8 மணிக்கு வருவாங்க, சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. அப்படி சும்மா உதாரணத்துக்காக சொல்கிறேன். சட்டப்பிரகாரம் 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும். நானே 10 மணி நேரம் சொல்லிட்டேன் இல்லையா? அதனால் ஒரு 8 மணி நேரம் அவங்க வேலைக்கு வராங்க, வருவாங்க. அந்த என்ன பண்ணுவாங்க, முதல்ல வீட்டை பூரா சுத்தமாக கூட்டுவாங்க. கூட்டி வச்சு அதை அந்தந்த பொருளை பாத்திரம் தேய்ப்பாங்க, பாத்திரத்தை எடுத்து அடுக்கி வைப்பாங்க. ஒவ்வொரு பொருளையும் தன் பொருள் போல் தன் பொருள் போல் எடுத்து பாதுகாத்து சுத்தப்படுத்தி அதை தான் அந்தந்த இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க. மணி 5 ஆச்சுன்னு வச்சுக்கங்களேன், கையை தொடச்சிட்டு அதை வச்சுட்டு எல்லாத்தையும் தொடச்சிட்டு போயிட்டு வரங்கம்மான்னு கும்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. 5 மணி வரைக்கும் அவங்க அந்த பொருள் ஒவ்வொரு பொருளும் அவங்க பொருள் போல் பாதுகாத்து சுத்தமாக சுத்தமாக எடுத்து எடுத்து வைப்பாங்க. 5 மணி ஆச்சுன்னா விட்டுட்டு கிளம்புறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த உடம்பு என்ற கூட்டுல உசிர் என்பது வேலைக்காரன் போல் வச்சுக்கணும். இதை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் பாதுகாக்கணும். எப்போ கிளம்புற வரைக்கும்.
5 மணி ஆச்சுன்னா கிளம்பணுமா இல்லையா? அது மாதிரி நமக்கு ஒரு காலம் சாமி குறித்து வச்சுருப்பார். அன்னைக்கு வந்துச்சுன்னா இல்லைங்க இந்த உடையே கொஞ்சம் வசதியாக இருக்குது, பேசாமல் இங்கேயே இருந்துக்கிறேன்னா எசமா விடுவாரா என்ன? நீங்கள் விட்டுருங்களா? வீட்டில் ஒருத்தவங்களை வாடகைக்கு வந்து வேலை செஞ்சு போகிறாள், வீட்டில் நல்லா தாங்க இருக்குது, நீங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க, பேசாமல் நான் இங்கேயே இருந்துக்கிறேனுங்கன்னு சொன்னால் விட்டுருவீங்களா? நீங்கள் நாளைந்து வேலைக்கு வராதன்னு அனுப்பிச்சிருவீங்க. என்ன போனால் போதுன்னு விட்டா உனக்கு இவ்வளோ வந்துருச்சா உனக்கு அப்படின்னு என்ன பண்ணுவான்? நீ எப்போ இந்த ஆள் வராத வேலை மாற்று. ஏன் உன்னை போனால் வந்து இருந்து வேலை செய்யணும்னா சொந்தம் கொண்டாடுவியாட்டிருக்குதே. அந்த மாதிரி இப்போ சாமி நம்மளை பார்த்துட்டு இருக்கிறார். ஏன்டா உன்னை போய் ஒரு 50 வருஷம் இரு அப்படின்னு சொன்னா, ஐயோ நான் இதுலேயே இருந்துக்கிறேன்னு சொல்கிறியே, இதெல்லாம் ஓங்கி நாலு வச்சு கிளம்படா அப்படின்னு கிளப்பிடுவாரா இல்லையா? இதெல்லாம் நீங்கள் அறிவில் வச்சுக்கணும். எனவே உடம்பு நம்முடையது அல்ல. இது புரியாததுனால தானுங்க எனக்கு எனக்கு எனக்குன்னு போட்டு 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 உழல்றோம். நாம் வந்தது கிளம்புவதற்காக, கிளம்பியே ஆகணும், நல்லபடியாக போகணும், அவ்வளோதான் செய்தி. ஏதோ இருக்கிற வரைக்கும் எதையாவது செஞ்சுட்டு போயிடுவோம். ஏன் நீங்கள் சேமித்து வச்சாலும் கொண்டு போக போகிறது ஒன்றும் இல்லை, கொடுத்துட்டு போனாலும் ஒன்றும் இல்லை. ஆனால் கொடுத்துட்டு போனால் புண்ணியம் வரும், சேமித்து வச்சிங்கன்னா பாவ மூட்டை தான் வரும். ஏன் எதுக்கு நீங்கள் சேமித்து வைக்க போகிறீங்க? வச்ச பொருள் என்ன போதும்? நீங்கள் நல்லா சேமிச்சு வச்சுங்க, நாளைக்கு அந்த பொருளை எடுத்து செலவு பண்ணுறவன் எதுக்காக செலவு பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பட்ட கஷ்டம் அவனுக்கு தெரியாது, அந்த உழைப்பினுடைய ஊதியம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. அவன் ஜாலியாக செலவு பண்ணிட்டு இருப்பான். அது செய்ய வேண்டியதை செய்வானான்னு தெரியாது, செய்யக்கூடாதுக்கெல்லாம் செலவு பண்ணுவான். நீங்கள் வேர்வை சிந்தி பார்த்து பார்த்து செய்த உழைப்பு உங்கள் கண்ணு முன்னாடியே வீணாக போகும். ஏன்னா அவனுக்கு அந்த அருமை தெரியாததுனால். அதுக்கு அவன்கிட்ட விட்டிங்கன்னா அவன் பார்த்து பார்த்து செலவு பண்ணிக்குவான். ஐயோ இது டே 10 ரூபா வரணும் எவ்வளோ கஷ்டம் தெரியுமாடா அப்படின்னு. இப்போ நாம் பண்ணுற தப்பு எங்கே இருக்குன்னு பாருங்க. எனவே நல்ல ஒரு உதாரணம், உடம்பை நாம் பேணுதல் வேண்டும். ஆனால் உடம்பு மீது பற்று இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. அதாங்க சொல்றார். அதுக்கு என்ன வேண்டும்? அஞ்செழுத்து மந்திரம்தான் வேணும். இல்லைன்னா வேற ஒன்றாலும் அதை அவ்வாறு நீக்கிக்கொள்ள இயலாது அப்படின்ட்டார். சரி, இங்கே பாருங்க, விட்ட இடத்துல வரேன். எனவே காணல் நீர் போல பொய்யாக தோன்றி நீங்குவது என அறிய அவ்வாறு அறிந்த பாசக்கூட்டத்தை விட்டு உயிர் நீங்கவே பதிஞானமாகிய திருவடி ஞானம் பிறவி துன்பமாகிய வெப்பத்திற்கு குளிர்ந்து நிழலாக வெளிப்பட்டு தோன்றும். அந்த முறையில் பாசக்கூட்டத்தை விட்டு நீங்கி திருவடி ஞானத்தை பெற்று அந்த திருவடி ஞானத்தால் இறைவனை கண்ட காட்சி சலியாமல் நிலை பெறும் பொருட்டு. பார்த்தேன் பார்த்தேன் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணும்? அஞ்செழுத்த சொன்னேன் சொன்னேன் சொல்லிக்கிட்டே இருக்கணும். சலியாமை பொருட்டு. ஏன் சலிப்பு வந்துடும் நமக்கு? நாம சலிப்பில் மன்னனாச்சே.
ஒரு மாய பிறப்பில் மன்னன்னா நம்ம சலிப்பில் மண் என்ன போங்க, எப்போ பார்த்தாலும் இதே இட்லி தோசையாகவே போச்சு போங்க, வேற ஒன்றும் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறமா இல்லையா? என்னத்தை தான் பூசு பூசாக பண்ணாலும் என்னென்ன பூசு பூசாக என்னத்தை பண்ண அதே தான் பண்ணிட்டு இருக்கிற, போன திங்கக்கிழமை தான் பண்ணேன், இன்றைக்கி பண்ணியிருக்கிற, இன்னும் புதுசாக பண்ண மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு கேட்குறமா இல்லையா? அப்போ நுகர்ச்சிக்குரிய பொருள் சலிப்பை கொடுக்குது. அந்த மாதிரி சிவத்தை காணும்போது சலிப்பு வரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? அஞ்சு எழுத்தை சொல்லிக்கிட்டே இருந்தார். அதான் சொல்றார். எனவே இறைவனை கண்ட காட்சி சலியாமல் நிலை பெறும் பொருட்டு திரு ஐந்தெழுத்தை முறையறிந்து ஜெபிக்க வேண்டும்.